பிப்ரவரி மாதத்துக்கு பன்னெண்டு ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்தியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மற்ற நேயர்களும் கொரோனா கொரிய ரசிகர்கள் இன்னைக்கு அகஸ்தியர் நான் சொல்ல பார்க்கலாம்.
பிப்ரவரி மாத பலனுக்காக மக்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க சார். பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்க போகுது, ஸோ அதனுடைய பலன்கள் சொல்லுங்க.
துலாம் ராசி, அதுவும் பர்டிகுலர் இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் விசாகம். இந்த விசாகம் சித்த சுவாதி இரண்டுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். விரயங்கள் வரும், உடல் உபாதைகள் இருக்கும், செலவுகள் இருக்கும், பணம் மிஸ் ஆகும், வீட்டில் பணங்கள் பொருள் எங்கன்னா ஒரு இடத்துல மிஸ் ஆகிடும், கொடுத்த பணங்கள் கணக்கு சரியில்லாமல் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும், வர வேண்டிய பணங்கள் வராது, போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இடம் விற்கிற மாதிரி இருக்கும், பணம் வரும். இந்த ஒரு மாதம் மட்டும் மார்ச் மாதத்துலேருந்து நல்லாயிடும். இந்த ஒரு மாதம் நம்ம அது பர்டிகுலராக இருபது நாளில் அதுக்கு ஒரு சேஞ்ச் ஆகும். அது இல்லாமல் ரொம்ப செலவுகள் வரும், பிள்ளைகளால் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும், அது மூலிமா பிரச்சனைகள் ஏற்படும், அப்புறம் சரியாகும். இந்த நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த துளாராசி இருக்குது. ரெண்டாவது, வெளியேருந்து வர வேண்டிய பணங்கள் இந்த கோர்ட் கேஸில் பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாகி அது பூரா குறையும். அதே நேரத்தில் டைவர்ஸ் கேஸ்லாம் கொஞ்சம் பிரச்சனையாகும். ரெண்டாவது வந்து வழக்குகள் கொஞ்சம் இன்னும் ஜாஸ்தியாகி போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கிறதுனால சுக்கிரன் சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணணும். அது இல்லாமல் குரு வழிபாடு பண்ணது. உடல் உபாதைகள் வர்றதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து உணவு வழியெல்லாம் கண்ட்ரோலோடு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதில் உடல் அது இல்லாமல் சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணணும். அது இல்லாமல் சிவனுக்கு வழிபாடு பண்ணணும், குலதெய்வ வழிபாடு பண்ணுறது நல்லது. இந்த மாதம் அனுகூலங்கள் சரியாக இல்லை. சித்த இது துளாராசி கொஞ்சம் பொறுமையாக அவங்க போகிறது நல்லது.
துலாம் ராசி கோவில் வழிபாடு என்ன
அதான் குலதெய்வ வழிபாடு தான் அவங்களுக்கு நல்லது.
நல்லது, சிறப்பு.